கடவுள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அடியார் பெருமக்களோடு திருப்புகழ் அமுதம் கிடைத்த தலங்களை ஒவ்வொன்றாக மானசீகமாக வலம் வந்து கொண்டு இருக்கின்றோம். இன்று நாம் காண இருக்கும் தலம் பந்தனை நல்லூர். கும்பகோணத்துலேருந்து ஒரு 20-29 கிலோமீட்டர் போனால் குத்தாலம்னு ஒரு தலம். குத்தாலம் அப்படின்னு இது குற்றாலம் இல்லை, குற்றாலம்ன்றது பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய தலம், அந்த தலம் அல்ல, இது குத்தாலம். சுவாமியே இங்கே வரார். இன்னும் அவருடைய கால் அணிகள் எல்லாம் அங்கே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு தலம். அம்பிகைய கல்யாண கோலம் அங்கே திருமணம் செய்து காட்சி கொடுக்கக்கூடிய அழகான தலம் தான் குத்தாலம். குத்தாலத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் போகணும். இந்த பந்தனை நல்லூரை சுற்றி பார்த்தீங்கன்னா திருப்பனந்தாள், நவக்கிரக தலங்களில் வெள்ளி சுக்கிரன் தலம்னு சொல்லக்கூடிய கஞ்சனூர், இதெல்லாம் இருக்குது. நம்ம எல்லாருமே போனோங்க. குடந்தை, கும்பகோணம் இங்கெல்லாம் போயிட்டு வருஷத்துக்கு 2 நாள் போகலாம். ஏன்? அவ்வளவு தலம் இருக்கு, அவ்வளவு பாடல் பெற்ற தலம், முருகப்பெருமான் திருப்புகழ் பெற்ற தலம், நம்முடைய திவ்ய தேசம், இப்படி மிக மிக பழமையான தலங்கள் அவ்வளவு இருக்கின்றன. அங்கே இருந்து அமர்ந்து ஒரு 5-6 நாள் 10 நாள் பார்த்தா கூட நேரம் போதாது. அதனால் வருஷத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம இந்த மாதிரி இந்த கும்பகோணம், மதுரை, கோயம்புத்தூர், இது மாதிரியான சில தலங்கள், சிதம்பரம், இங்கெல்லாம் போய் நம்ம தங்கி காண வேண்டும். அவ்வளவு அற்புதமான தலங்கள் உள்ளன. இப்போ இந்த தலத்துக்கு வந்துடலாம். சுவாமி பேரு பசுபதீஸ்வரர். அம்பாள் ஒரு சமயம் பந்தனை நல்லூர் தானே, பந்து வச்சு விளையாடிட்டு இருந்தா. சுவாமி ஏதோ கூப்பிட்டுட்டே இருந்திருக்கார். அம்பா இருங்கப்பா நான் விளையாடுறேன்ட்டான். அதனால சுவாமி கோபம் கொண்டு அம்பாளை பசுவாக மாறிவிடு என்று சொல்லிவிட்டார். இதெல்லாம் அம்பாளுக்கு இந்த உரிமை கூட இல்லையானா உண்டு. இந்த விளையாட்டு எல்லாமே எதுக்கு தெரியுமா? ஒரு இடத்திற்கு சுவாமியும் அம்பாளும் வந்து குடிக்கொண்டு நமக்கெல்லாம் அருள் செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு காரணம் வேண்டும், அவ்வளவுதான். அதற்காக அவர்கள் செய்த ஒரு சின்ன விஷயங்கள், வேற எதுவுமே கிடையாது. ஸோ சுவாமி அம்பாளும் உகந்து இங்கே வந்திருக்காங்க. அம்பிகை பசு வடிவம் எடுத்து சுவாமியை பூஜித்து மறுபடியும் சுவாமி பசு வடிவத்தில் இருந்த அம்பிகைக்கு திருவுருவம் கொடுத்து கண்ணுவ முனிவர் அப்படின்ற மிக பழமையான முனிவர் அவருடைய தவப்பயனால் அவருக்கு சுவாமி திருமணக்கோலம் அருள் செய்த தலம்தான் பந்தனையநல்லூர். இந்த இடத்துல நாவுக்கரசர் சம்பந்தர்லாம் வந்து பாடியிருக்காங்க. பந்தனை நல்லூராரேன்னு ரொம்ப அழகா நம்முடைய நாவுக்கரசர் பாடியிருக்கார். சரி, இப்ப முருகனுக்கு வந்துடலாம். சுவாமி பேர் பார்த்துட்டோம், பசுபதீஸ்வரர். அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா வேணு புஜாம்பிகை, அப்படிதான் அம்பாளுடைய பேரு. சரக்கொன்றை தலவிருட்சம், சூரிய தீர்த்தம் அங்க இருக்கக்கூடிய புனித குளம். இப்ப முருகன் வந்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆறுமுக அழகனாக முருகப்பெருமான் இங்க வீற்றிருக்கின்றார். 6 முகங்கள், 12 கரங்கள், மயில் மீது அமர்ந்த கோலம், வள்ளியும் தெய்வயானையும் உடனிருக்க அழகான முருகப்பெருமான். சுவாமி கிழக்கு பார்த்து அருள் பாலிக்க, முருகன் கிழக்கு பார்த்து அருள் பாலிக்க, அம்பிகை வடக்கு பார்த்து அருள் பாலிக்க இருக்கக்கூடிய அதி அற்புதமான மூர்த்தம் இங்கே இருக்கின்றது. உற்சவர்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு முகமும் 4 கரங்களும் கொண்டிருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தம். இங்க திருமால் வந்து கிருஷ்ணா அவதாரத்துல பார்த்தீங்கன்னா இடையர் குலத்தில் வந்து அவதரித்தார். அந்த இடையர் குலத்தில் இருக்கும் பொழுது திருமாலே இந்த தலத்திற்கு வந்து சிவனாரை வணங்கி அருள் பெற்ற தலம் தான் இந்த பந்தனையநல்லூர். இந்த தலத்துக்கு வந்த நம்ம அருணகிரிநாதர் முருகரை பார்க்கிறார். அப்படியே ஜம்முன்னு ஆறுமுக சுவாமியாக சண்முகனாக வீற்றிருக்கும் முருகனை பார்த்த உடனே ரொம்ப ஆனந்தம். ஒரு பாட்டா? ம்ஹும். 2 பாட்டா? ம்ஹும். 7 திருப்புகழ் பாடியிருக்கார். இல்லை இப்படி சொல்லலாமா, 7 திருப்புகழ் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்சதே 7னா எவ்வளவு பாடினார் தெரியல. 7 திருப்புகழ் இந்த தலத்து முருகப்பெருமானை பாடியிருக்கின்றார். பந்தனை நல்லூர் வந்து அமர் வளர் முருகோனேன்னு சொல்றார். வந்து அமர்ந்து நம்மை வாழ்க்கையில் உயரச் செய்யும் முருகப்பெருமானே அப்படின்ற மாதிரி அற்புதமான 7 திருப்புகழ் தலங்கள், 7 பாடல்கள் கிடைத்த தலம். இந்த தலத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா கோட்டைகள், இரும்பு குண்டுகள்லாம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களில் பார்த்தீர்கள் என்றால் ராஜராஜன் செய்த நாடகம், திருப்பணி இதெல்லாம் இருக்கு. ஏன்பா நாடகத்துக்கும் திருப்பணிக்கும் என்ன கனெக்ஷன்? ராஜராஜ சோழன், ராஜராஜன்லேயே 1ஆம் ராஜராஜன், 2ஆம் ராஜராஜன், ராஜேந்திரன் இப்படின்னு குலோத்துங்கன்ல எண் வரிசை கொண்டெல்லாம் அரசர்கள் இருக்கின்றார்கள். இந்த ராஜராஜனுக்கு என்ன ஒரு விஷயம்னா, முதல் முதல்ல அவர் இந்த பெரிய கோயில்லாம் கட்டும் பொழுது அவர் என்ன பண்ணாரா, அந்த வேலைகள் செய்ய ஒரு நாள் 2 நாள் இல்லை, இன்னைக்கு மாதிரி அதிநவீன இயந்திரங்கள் கிடையாது, அத்தனையுமே மனிதர்களுடைய கடின உழைப்பு. அப்ப சாயந்தரம் வேளையில சாப்பாடு மட்டும் போதுமா? அவர்களுக்கு ஒரு கேளிக்கை வேணும். இன்னைக்கு நமக்கு மொபைல் இருக்கு, டிவி இருக்கு, எங்கேயாவது போறோம், அந்த கேளிக்கை வேணும்னு நினைச்சார் அரசன். அரசனுக்கு மட்டும்தான் கேளிக்கையா, பொழுது போகணுமா, அங்க இருக்கக்கூடிய கடின உழைப்பாளிக்கு போகக்கூடாதான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்கக்கூடிய தாசி பெண்களை வைத்து ரொம்ப அழகான நாயன்மார்களுடைய சரித்திரத்தை ஆடல் பாடல் நாடகங்கள், சிவசரித்திரங்கள் இப்படிலாம் பண்ணார். அப்ப எங்கெல்லாம் திருப்பணி நடக்குதோ அந்த இடத்துல ஒரு கூட்டமான மக்கள் தங்கி அந்த வேலைகள் செய்வார்கள். திருப்பணி காலத்தில் யாரெல்லாம் அந்த கட்டிட தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு கேளிக்கையாக நாடகங்களையும் நாட்டியங்களையும், அதுவும் சுவாமி பத்தி ரொம்ப அழகா செய்யறதுல ராஜராஜனுக்கு நிகர் அவர்தான் அப்படின்றத அவருடைய வரலாற்றில் தெரிந்து கொள்ளலாம். அதனால் அவர் நடத்திய நாடகங்களாகட்டும், அவர் செய்த திருப்பணி ஆகட்டும், அதெல்லாம் இன்னைக்கும் கல்வெட்டா இருக்கு. இது திருமாலும் வழிபாடு செய்த தலம் என்பதால் இங்க இருக்கக்கூடிய மிக சிறப்பான விஷயம் ஆதி கேசவ பெருமாளுக்கு சன்னதி. இங்க பங்குனி உத்திர பெருவிழா என்பது சிறப்பாக நடக்கும். சுவாமிக்கு மாசி ரொம்ப அழகா மாசி மாதத்தில் இருக்கக்கூடிய வைபவங்கள் சிறப்பாக நடக்கும். அதனால பசுபதீஸ்வரராக அம்பாள் பசுவடிவில் வணங்கிய வேணுபுஜாம்பிகையாக இங்க இருக்கக்கூடிய தலம். நமக்கு என்ன ஆறுமுக கடவுளாக சண்முகனாக இருக்கும் முருகனை 7 திருப்புகழ் பாடி வைத்திருக்கின்றார் அருணகிரியார். அவருடைய வழியில் 7 திருப்புகழையும் பாடி பரவி முருகனுடைய அற்புத அருளை பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.